நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த தக்சின் பாரத் அதுக்கான ரிட்டன் எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு காலையில் கரெக்டாக ஒரு எட்டு மணிக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா head quarters Dhksin Bharat area Island ground Chennai அப்படிங்கிற அட்ரஸில் நீங்கள் வந்து ரீச் ஆயிடணும். முடிஞ்ச அளவு ஒரு செவன் தேர்ட்டிக்கு வந்து ரீச் ஆயிருங்க, சரிங்களா? செவன் தேர்ட்டிக்கு ரீச் ஆகிட்டிங்கன்னா உங்களை வந்து ஒரு பஸ்ஸில் வந்து கூப்பிட்டு போவாங்க. ஒரு எட்டு மணிக்கு உங்களுக்கு வந்து எக்ஸாம் மாதிரி வைப்பாங்க. ஒரு ஐம்பது மார்க்கு இல்லைனா நூறு மார்க்கில் எக்ஸாம் ரொம்ப ஈஸி தான். அதை நீங்கள் ஃபுல்லாக ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்தியாவினுடைய பாதுகாப்பு அமைச்சர் யார், இந்தியாவினுடைய பிரதமர் யார், இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் யார், சரிங்களா? இப்போ நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் ஓரளவு தெரிஞ்சு வச்சுக்கணும், சரிங்களா? வெர்புனா என்ன, நவுன்னா என்ன, ஒரு இங்கிலீஷில் ஒரு சின்ன சின்ன வேர்டு. அதுக்கடுத்து நீங்கள் அப்ளை பண்ண போஸ்டிங் சம்மந்தமான சின்ன சின்ன கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. ரொம்பலாம் கஷ்டமாலாம் இருக்காது. அதை நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த ப்ராசஸிங்கு அப்பாயின்மெண்ட்டு தான் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க. அப்ளிகேஷன் நிறைய பேர் சரியாக ஃபில் பண்ணாமல் தெரி இருப்பீங்க. நிறைய பேர் மெயில் அட்ரஸ்ஸு ஃபில் பண்ணாமல் இருந்திருப்பீங்க, சரிங்களா? இப்போ யாரெல்லாம் கரெக்டான அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்களோ அவங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. இருபத்தி எட்டாந்தேதி வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு காலையில் நீங்கள் செவன் தேர்ட்டிக்கெலாம் அந்த இடத்துல வந்து ரீச் ஆயிடணும். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இந்த எக்ஸாமை பொறுத்தவரை ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நீங்கள் அட்டன் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேலை வந்து உறுதியாக வந்து கிடைக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். கண் கண்டிப்பாக அந்த நேரம் தவறாமல் போய் அந்த இடத்துல போய் ஆஜராயிருங்க, சரிங்களா? நீங்கள் வந்து ஹவுஸ் கீப்பிங்னா அது சம்மந்தமாக ரிலேட்டட் கொஸ்டிங்கு கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாதுகாப்புத்துறை சம்மந்தமான பாதுகாப்புத்துறை அமைச்சர் யார் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். அதை கூகுள் குரோமில் போய் வெப்சைட்டில் போய் தேடி எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, சரிங்களா? அதுக்கடுத்து மசால்ச்சி போஸ்டிங்கு, ஸ்டீவார்டுனா என்னது, watchman posting, gardener, washerman, room attendant and M T S, இந்த சம்மந்தமான இது ரிலேட்டடானா நீங்கள் என்ன அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அது ரிலேட்டடான கொஸ்டின் தான் இருக்கும். ரொம்ப கஷ்டமெல்லாம் இருக்காது. ஜிகே கொஸ்டின்லாம் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், சரிங்களா? ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. அதனால் உங்களுக்கு இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர்கிட்ட மெயில் வந்திருக்குது. சிலருக்கு வந்து மெயில் தப்பாக இருந்தாலும் நீங்கள் அந்த இடத்துல போய் ஆஜராயிருங்க. அதை அவங்களுக்கு எடுத்து சொல்லிடுங்க. இந்த க அப்புறம் உங்களுக்கு மெயிலில் வந்து இந்த பிரிண்ட் அவுட் காப்பியை பிரிண்ட் எடுத்துருங்க. எடுத்து இதோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாமே வச்சு கொண்டு போயிருங்க.
சரிங்களா? வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா, இந்த தக்சின் பாரத்துக்கு இப்போ ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு ரூட் ஏதாவது தேவை தேவை தேவைப்படுது அப்படின்னா நம்ம காண்டாக்ட் நம்பர் கொடுக்கும், அதில் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கங்க. சரிங்களா? நீங்கள் அந்த இதெல்லாம் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு நமக்கு ஒரு இன்ஃபார்ம் கண்டிப்பாக கொடுத்துருங்க. சரிங்களா? உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு நல்லபடியாக ப்ரிப்பேர் ப பண்ணவங்களுக்கு, இதனால் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் படித்தவங்களுக்கு கொஞ்சம் இந்த எக்ஸாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வேலை அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கும். இது போன்ற வேலை வாய்ப்புகள்லாம் முக்கியமான வேலை வாய்ப்பு, காம்படிஷன் கம்மியான வேலை வாய்ப்புகளை தான் சர்ச் பண்ணி அப்ளை பண்ணிங்கன்னா சீக்கிரத்தில் ஒரு ஜாப்பில் வந்து போயிருவீங்க. ஹெவியான காம்படிஷன் இருக்கிற இடத்துல அட்டன் பண்ணிங்க அப்படின்னா வருஷம் வந்து ரொம்ப வீணாகி போய்கிட்டே இருக்கும். இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுறவங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவை அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.